இன்றைக்கு சில அரசியல் அரசியல் பேச ஓரிரு கருத்துக்களை சொல்வதிலே தவறில்லை என்று கருதுகிறேன். இந்திய நாட்டின் விடுதலை போர் சமயத்திலே இங்கே இருந்த இஸ்லாமியர்களுக்கான அரசியல் கட்சியின் பெயர் ஆல் இந்தியா முஸ்லிம் லீக். அதன் தலைவர் முகமது அலி ஜின்னா. ஜின்னா அவர்கள், நாங்கள் இந்தியாவோடு இருக்க மாட்டோம், தனிநாடு கேட்டு சென்று விடுகிறோம் என்று சொல்லி பாகிஸ்தான் என்ற நிலத்தை வெள்ளையர்களிடமே பேசி முடிவு செய்து பிரிந்து சென்று விட்டது. அப்பொழுது இங்கே இருந்த தலைவர்கள் காயிதே மில்லத் போன்றவர்கள், அபுல் கலாம் ஆசாத் போன்றவர்கள், நாங்கள் இந்தியர்களாகத்தான் வாழ விரும்புகிறோம், எனவே எங்கள் கட்சியின் பெயர் இந்திய யூனியன் முஸ்லீம் என்று லீக் என்று மாற்றி வைத்துக் கொண்டு இந்தியர்களாகவே இருப்போம் என்று சொல்லி அந்த கட்சி இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கிறது. அவர்கள் முதலில் இந்தியர்கள். அவர்களுடைய விருப்பம், மூத்த தலைவர்களுடைய விருப்பம் நாம் இந்தியராக இருப்போம் என்பது. எனவே அந்த கட்சியின் பெயரே ஆல் இந்தியா முஸ்லிம் லீக் என்ற பெயரிலிருந்து இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் என்று மாறியது. இங்கே வந்து அவர்களுக்கு எல்லோரும் சகோதரர்கள். அவர்கள் வேறுபாடு, மத வேறுபாடு கிடையாது. மானுடம் போற்றுவதும் மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக உழைப்ப.
அவர்களுக்காக பாடுபடுவோம். என்னுடைய பழக்க வழக்கம் எனக்கு, உன்னுடைய பழக்க வழக்கம் உனக்கு. ஆனால் நீயும் மனிதன், நானும் மனிதன். மனிதன் என்ற வகையிலே மானுடம் போற்றுவோம், நண்பர்களாக இருப்போம், நட்போடு இருப்போம், ஒருவருக்கொருவர் உதவி புரிந்து கொள்வோம் என்று வாழக்கூடிய மக்கள் இஸ்லாமிய மக்கள். Freedom of conscience, freedom of religion, to preach, practice any religion என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் அது அடிப்படை உரிமைகளிலே அதை வைத்து இந்த நாட்டின் குடிமக்கள் எந்த மதத்தையும் பின்பற்றலாம் என்று சொல்லியிருக்கிறது. எனவே நாம் எல்லோரும் இந்தியர்கள், ஆனால் நாம் எல்லோரும் ஒரு மதத்தை பின்பற்ற வேண்டும் என்று தேவையில்லை. நாம் எல்லோரும் ஒரு மொழியை பின்பற்ற வேண்டியதும் தேவையில்லை என்று சொல்கிறது. நம்முடைய மொழி, நம்முடைய மதம், இதை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கான உரிமையை அடிப்படை உரிமையாக இந்த நாட்டு மக்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நான் என்னுடைய குழுவினரோடு தான் இருப்பேன் என்று சொல்லாமல் இந்தியாவில் உள்ள ஒவ்வொருவரும் என்னுடைய சகோதரர்கள் என்ற உணர்வோடு அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டிருக்கிறார் சகோதரர் இதாயத்துல்லா என்பதனாலே தான் இந்த பாராட்டு, இந்த விருது. இன்றைக்கு தமிழ்நாடு கல்வியிலே பல பெரிய முன்னேற்றத்தை கண்டிருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் பெருந்தலைவர் காமராஜர். அதனாலே தான் அவரை கல்வி வள்ளல் காமராஜர் என்று சொல்வோம். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அரசு பள்ளிக்கூடங்களில் இலவசமாக கல்வி கற்பிப்போம் என்று சொன்னவர். அதே போல மாணவர்கள் உணவில்லாமல், ஏழை எளிய மாணவர்கள் உணவில்லாமல் தவிக்க விட தவிக்க கூடாது என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் அறிமுகப்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர். அதற்கு பின்னாலே அவர் பள்ளி இறுதி வகுப்பு வரை இலவச கல்வி என்ற நிலையில் அவரை பின்பற்றி அரசியல் ரீதியாக எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் நிர்வாக ரீதியாக இந்த மக்களுக்கு நாம் உதவிட வேண்டும் என்ற வகையிலே அவர் கொண்டு வந்த திட்டத்தை பின்பற்றி கல்லூரியில் பட்டப்படிப்பு வரை இலவச கல்வி என்று அறிவித்தவர் எங்களுடைய தலைவர் பெரும் முத்தமிழறிஞர் கலைஞர். இதுதான் தமிழ்நாட்டை முன்னேற்றி இருக்கிறது. கல்வி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். எப்படி கிடைக்கும்? ஏழை எளிய மக்களுக்கு, பணம் இல்லாதவர்களுக்கு, அன்றாடம் கூலி தொழில் செய்கிற தொழிலாளியின் பிள்ளைகளுக்கு பல் கல்வி எப்படி கிடைக்கும்? உனக்கு கட்டணமே இல்லை என்றால் அவன் பள்ளிக்கூடத்திலே வந்து படிப்பான். இதுதான் தமிழ்நாட்டிலே கல்வி வளர்ச்சி முன்னேறியதற்கு அடிப்படை காரணம். அந்த காமராஜரின் பெயரால் அமைந்த விருது நம்முடைய இதாயத்துல்லா அவர்களுக்கு கிடைத்து வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் அவருடைய வரலாற்றை படித்து பார்த்தால் தெரியும் எவ்வளவு பேர் படிப்பதற்கு அவர் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக இல்லை, இருந்தாலும் ஒரு சமூக பணியாளராக இந்த சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு தன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அதை செய்வோம் என்று செய்து காட்டியவர், செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய சகோதரர் ஹிதாயத்துல்லா அவர்கள்.
அவரை நாடும் உலகமும் தெரிந்த ஒருவரை, நல்ல அறிஞரை, நல்ல விவாதம் செய்யக்கூடிய அரசியல்வாதியை, அதோடு எல்லாவற்றுக்கும் மேலாக சமுதாய மேம்பாட்டுக்காகவும் சமுதாய நல்லிணக்கத்திற்காகவும் எல்லா வகையிலும் பாடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு அன்பு நண்பரை தேர்ந்தெடுத்து அவருக்கு காமராஜர் என்ற அந்த அரிய விருதை வழங்கிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு, தமிழக அரசுக்கு முதலில் எனது பாராட்டை தெரிவித்து, அந்த பாராட்டுக்கு எல்லா வகையிலும் தகுதியும் உரிமையும் பெற்றவர் எஸ் எம் ஹிதாயத்துல்லா என்பதை மேலும் வலியுறுத்தி, இப்படிப்பட்ட பாராட்டுரைகள் இதோடு நின்று விடாமல் இன்னும் பல பாராட்டுகள், விருதுகள் இவர் எல்லாம் உள்ள இறைவன் பேரருளால் வரப்போகிறது, வருகிற காலம் வரும் என்பதையும் இங்கே தெரிவித்து, எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் இவருக்கும் இவருடைய பணிக்கும் இவருடைய தொண்டுக்கும் அவருடைய செயல்பாட்டுக்கும் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிற அத்தனை நல்ல காரியங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் நிரப்பமாக இருக்க வேண்டும் என்றும் இறைவனிடத்திலே உங்களோடு சேர்ந்து எளியவனாகிய நானும் பிரார்த்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கும் அவரோட குடும்பத்துக்கும் நல்ல காரியம் தொடர்வதற்கு அவர் செய்யக்கூடிய அனைத்து நல்ல காரியங்களுக்கும் இறைவனுடைய பேரருள் நிரப்பமாக இருக்க வேண்டும் என்று உலமாக்கள் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் சகோதர சமுதாய மக்களின் சார்பாகவும்.
Yeah.